பரமேசோமி சுவாமிகள் திருவைகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவண்ணல் பரமேசோமி சுவாமிகள் திருவைகளே போற்றி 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 போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவண்ணல் பரமேசோமி சுவாமிகள் திருவைகளே சரணம் சரணம் சரணம். ஓம் சரணம் பவா, ஓம் சரணம் பவா, ஓம் சரணம் பவா. ஓம் நம சிவாயம். பக்தர்களே, நண்பர்களே, நம்முடைய சேனலுக்கு புதுசாக பார்க்கிறீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கருத்தா செய்யுங்கள். யாருக்கும் பகிருங்கள். நண்பர்களே, வாருங்கள் பேசலாம். இது ஒரு ஆன்மீகம் சேனல். கல்விக்கு அரசி சரஸ்வதி. நீங்கள் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி பூஜை எப்படி எங்கள் வீட்டில் சொல்லுங்கள், பூஜை செய்வீர்கள் சொல்லுங்கள். நாங்களும் எங்கள் வீட்டில் பூஜை செய்தோம், நீங்கள் பார்ப்பீர்கள். வாருங்கள் பேசலாம். நமது திருப்பூர் மாவட்டம் உடுமலை பெட்டை அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலயம் உள்ளது. அனைவரும் வாருங்கள், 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 பாருங்கள். தினமும் பூஜையாகும். இங்கு வழிபட்டால் அனைத்து கோரிக்கை நிறைவேறும் பகுதியே இனி வாருங்கள். அதே சமயம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை பெட்டை சங்கமேஸ்வரர் ஆலயம் சிவபெருமான் குடியிருக்கிறார். வாருங்கள், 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 வாருங்கள். அவை நடக்கும். அதே சமயம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை பெட்டை அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு வழிபட்டால் அனைத்து நிறைவேறும். பாருங்கள், வாருங்கள், வாருங்கள், அனைத்து நிறைவேறும்.
எப்படி இந்த கோயில் எங்கள் ஊருக்கு வரலாம் என்று நீங்கள் நினைத்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம், கமெண்டில் நீங்கள் கேட்கலாம். நாங்கள் போகிறேன். எங்கள் மாவட்டம் எங்கள் ஊர் நான் போகிறேன். சந்தேகம் என்றால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே. இப்பொழுது பக்தர்களுடைய அனைவருக்கும் கூட்டு பிரார்த்தனை செய்யலாம் வாருங்கள். இந்தியாவில் 140 மக்கள் கோயில் சார்பாக அனைவருக்கும் இப்போ சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். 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 ஓம் ஸ்ரீ சத்குரு.